அமலேக்கை குறித்து. ஜனங்களை அப்பமும் ரசமும் எடுத்துன்னு வந்து வரவேற்கணும். இதை பாருங்க, எதுவும் ஈயாத ஜனங்க, கருமித்தனமாக இருக்கிறவங்க. இப்போ புரியுதா எங்கே லேண்டப் ஆகுதுன்னு? தசமாகம் கொடுக்க சொன்னது உண்டோ? காணிக்கை ஏன் கொடுக்குறீங்க? அவங்க இப்படி வாழ்கிறாங்க, இவங்க இப்படி வாழ்கிறாங்க, அவங்களுக்கு எங்கெங்கேருந்தோ வருது, நீங்கள் கொடுக்கக்கூடாது. பழைய ஏற்பாட்டில் தான் அது, புதிய ஏற்பாட்டில் அது இல்லை. இங்கே பாருங்கள், அமலேக்கியர் அப்பமும் ரசமும் எடுத்துகிட்டு வரணும் இஸ்ரேல் புத்திரர்களுக்கு. ஆனால் அதை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, என்ன பண்ண நீ? வழி மறைச்ச, விசுவாசம் திருப்பி போடுறியே அமலேக்கே, உன்னை நான் விட மாட்டேன். சவுலுடைய காலத்துக்கும் இது ஆரம்பித்தது. எங்கே நடந்தது இது? மோசே காலத்தில் ஆரம்பித்தது இந்த பகை. பூமியில் இல்லாதபடிக்கு அவனை அழித்து போடுறேன்னு சொன்னது. சவுல் கிட்டே வந்து கர்த்தர் அதை பணிவிடையாக கொடுக்குறார், ஒரு ஊழியமாக கொடுக்குறார். இதை செஞ்சிருப்பா, அவங்ககிட்ட இருந்து எதுவும் எடுக்காதேன்னு. இது போய் அங்கே என்ன பண்ணிடுச்சு, அங்கேருந்து கூப்பிட்டு வந்து கழுதையும் மந்தைகளை கொண்டு வந்து ஆலயத்தின் அரண்மனையில் முற்றத்தில் கட்டி வச்சிருச்சு. இந்த மனுஷன் வச்சிட்டார். அந்த மாதிரி கேட்டால் கர்த்தருக்கு பலி செலுத்துறான்னு. அதுதான் இந்த மனுஷனுக்கு இது ஆவிக்குரிய அறிவும் ஆவிக்குரிய அபிஷேகத்தோடு இதை படிக்கிற பொழுது சவுலை எப்படி இருக்கும், எவ்வளோ கோபம் வரும். இவர் கர்த்தருக்கு ஆராதனை செய்யறதுக்கு அண்ட சராசரி.